வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், annamalai அதிரடி அறிவிப்பு, பொதுமக்கள் பாராட்டு. annamalai கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதுக்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன அறிவிப்பு பார்க்கலாம். annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, காவிரி நீர் விவகாரத்திலிருந்து ஆரம்பிச்சு தமிழக உரிமைகளை கூட்டணி கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் அந்த உரிமையெல்லாம் வந்து பறி கொடுத்துட்டாரு. இப்போ கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து நடக்குது. திமுகவுடைய கூட்டணி கட்சி தான் கம்யூனிஸ்ட். அந்த கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாவட்டங்களுக்கு கேரளாவிலிருந்து பயோமெடிக்கல் வேஸ்ட்டு, மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக்கு, இறைச்சி கழிவுகள், இந்த வேஸ்ட் எல்லாமே கேரளாவிலிருந்து தமிழ்நாடு பார்டருக்கு உள்ளே கொண்டு வந்து இங்கே வந்து கொட்டப்படுது. உதாரணத்துக்கு கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களை வந்து குப்பை கிடங்காக மாற்ற வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை புகைப்படத்தோட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய சோதனை சாவடிகள் இருக்குல்ல, அது வசூல் மையங்களாக மட்டுமே மாறிவிட்டன. தடுத்து நிப்பாட்டணும். செக் போஸ்ட் அப்படின்னு வச்சிருக்காங்களே சோதனை சாவடியில், அங்கிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த லாரியில் என்ன இருக்கு, எதுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அதை தடுத்து நிப்பாட்டணும். ஏதாவது கழிவுகள் உள்ள வருது அப்படின்னா தடுத்து நிப்பாட்டணும். அதெல்லாம் இல்லாம வெறும் வசூல் மையங்களாகவே சோதனை சாவடிகள் மாறிவிட்டன. ஒரு பக்கம் தென்காசி, கன்னியாகுமரியிலிருந்து கனிம வளங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவுக்கு கடத்தப்படுது. இதை பற்றி ஏகப்பட்ட புகார்கள் கொடுத்துட்டோம், அதுக்கு ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. இப்போ இந்த ஒரு பிரச்சனையும் போய்க்கு இருக்கு. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள், பிளாஸ்டிக்குகள் இது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொட்டப்படுது. இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதை உடனடியாக தடுத்து நிப்பாட்டணும். அப்படி தடுத்து நிப்பாட்டலை அப்படின்னா 2025 ஜனவரி முதல் வாரத்தில் பொதுமக்கள் எல்லாத்தையும் திரட்டி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, லாரியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டப்படக்கூடிய கேரளாவிலிருந்து கொட்டப்படக்கூடிய கழிவுகள் இருக்குல்ல, அந்த கழிவுகள் எல்லாத்தையும் லாரியில எடுத்து போட்டு கேரளாவில் போய் கொட்டுவோம். கேரளாவில் போய் அந்த கழிவுகளை மறுபடியும் கொட்டுவோம். முதல் லாரியில நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. annamalai அவர்களுடைய இந்த அறிவிப்பு இப்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை வந்து வாங்கியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? சுப்ரீம் கோர்ட்டு ஆல்ரெடி சென்னை உயர்நீதிமன்றம் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க பார்த்தீங்களா. இந்த விவகாரத்தில் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. சிபிஐ கிட்ட, சிபிசிஐடி கிட்ட இருந்த கேஸை சிபிஐக்கு வந்து மாத்திருந்தாங்க. இதனை எதிர்த்து தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, தமிழக அரசாங்கத்துடைய இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது.
சிபிஐ விசாரிக்கிறதுனால என்ன பிரச்சனை உங்களுக்கு, சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் சென்னையில் கிண்டி அரசு மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, மருத்துவமனையில் ஒரு டாக்டரை ஒருத்தர் வந்து கத்தியால் குத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. பாலாஜி அப்படிங்கிற ஒரு டாக்டரு, அவரை விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் கத்தியால் குத்திட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ அந்த விக்னேஷுக்கு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழக அரசாங்கம் தரப்புக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் அமைதியாக இருந்ததுனால தான் விக்னேஷுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு polimer வந்து செய்தியெல்லாம் இப்போ வெளியிட்டிருக்காங்க. என்ன கேள்வி தெரியுமா? எதுக்காக அந்த விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞன் அந்த மருத்துவரை வந்து கத்தியால் குத்துனாருன்னா, ப்ராப்பராக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கல, அந்த விக்னேஷுடைய அம்மாவுக்கு வந்து முடியலை, ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சிருக்காங்க, ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, ஒழுங்காக சிகிச்சை செய்யலை அப்படின்னு சொல்லி தான் நான் குத்துனேன் அப்படின்னு அந்த விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞன் வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. இப்போ நீதிமன்றம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, முறையாக சிகிச்சை செய்யவில்லை அப்படின்னு அந்த டாக்டர் மேல வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுல, அதுக்கு அந்த டாக்டர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சா, டாக்டர் மேல ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் தரப்பு அமைதியாக இருந்திருக்காங்க, சைலண்டாக இருந்திருக்காங்க. ஸோ இதன் பிறகுதான் விக்னேஷ் அப்படிங்கிற அந்த இளைஞனுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.